அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். நான் சொல்ல போற ஒரு அற்புதமான ரகசியம், அதாவது இப்போ நம்ம ஒரு கோயில்களுக்கு போகிறோம். கோவில்கள் என்பது ரொம்ப முக்கியமானது. கோவில்கள் என்பது ரொம்ப முக்கியமானது. ஒருத்தர் ஒரு கோயிலுக்கு போனோடனே போயிட்டு வந்தால் அவருக்கு நல்ல பலன் கிடைக்கும். ஒருத்தர் அவரை விட ரொம்ப ஆர்வமாக போவார், அவருக்கு பலன் கிடைக்காது. எல்லாருமே கேட்பாங்க என்கிட்ட, என்ன சார் நீங்கள் போகிறீங்க, சக்ஸஸாக இருக்கீங்க சார், நாங்கள் வந்து உங்களை விட நீங்கள் வந்து என்ன சார், நான் எப்பயுமே வந்து என்ன சொன்னேன்னா ரொம்ப ஆரவாரம்லாம் காட்ட மாட்டேன். ஏன்னா நான் பேசுவதே சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா பெருமை பேசுகிறேன் என்று நினைக்கிறீர்கள். அது பெருமை இல்லை. தன்னை தான் தான் பரிமளிக்க வேண்டும். இந்த உலகத்துல வந்து என்ன சொல்லலாம், நம்மை நாம தான் உயர்த்தி பேச வேண்டும். நம்மை நாம் தான் வெற்றியாளனாக நினைக்க வேண்டும். இது வந்து என்ன சொன்னா எனக்கு சொல்லி கொடுத்தது, சொல்லி கொடுத்தவங்க சொல்லி கொடுத்தாங்க. நம்ம எதுக்கு தாழ்வு மனப்பான்மை பண்ணணும்? நாம் செய்த தர்மங்களை யாரும் நம்மளே சொல்லக்கூடாது அப்படிமா. ஏன் நான் சாப்பிட்ட இட்லியை நான் தான் இத்தனை இட்லி சாப்பிட்டேன்னு சொல்ல முடியாது. அடுத்தவன் யார் வந்து என்ன சொல்லவே மாட்டான். கண்டிப்பாக உங்களை வந்து உயர்த்தி பேசுவதற்கு, வாழ்க ஒழிகன்னு பேசுவதற்கு சாராயம் வாங்கி கொடுக்கணும், இல்லைன்னா குவார்டர் பாட்டில் வாங்கி கொடுக்கணும். அப்ப இந்த உலகத்தில் உங்களை நீங்கள் எப்பயுமே உயர்வாக நினையுங்கள். அது தற்பெருமை என்று நீங்கள் சொன்னீர்கள் என்று சொன்னால் நீங்கள் ஒரு முட்டாள். தற்பெருமை எப்படி தற்பெருமையாக? நான் நன்றாக இருக்கிறேன், எனக்கு வந்து என்ன சொல்றான்னா வந்து நித்தமும் சந்தோஷமாக பணம் வருகிறது, நித்தமும் வாடிக்கையாளர்கள் வருகிறார்கள் அப்படின்னு சொன்னா தற்பெருமையா வரதானே சொல்றாரு. அப்ப எல்லா மனிதனும் உங்களை உயர்வாக எண்ணுங்கள். இது என்னுடைய அழகான வேண்டுகோள். உங்களை நீங்கள் உயர்வாக. இப்ப இந்த கோவிலுக்கு போய் சில காரியங்கள் உங்களுக்கு நல்லா நடக்குது அல்லது நல்லா நடக்கலைங்கிறது காரணம் என்னன்னு நீங்க தெரிஞ்சுக்கணும். அதை தெரியாம வந்து நீங்கள் அந்த கோயிலுக்கு போனா அது வேலை செய்யாது. ஒரு கோவிலின் ஸ்தல விருட்சத்தில் தான் உயிர் இருக்கிறது. அது எங்கேயாச்சும் ஒரு இடத்துல இருக்கும், அந்த ஸ்தல விருட்சம் இருக்கும். அந்த ஸ்தல விருட்சம் என்ன நட்சத்திரம், தல விருட்சம் அப்படின்னு சொல்லி வரும். ஒரு தல விருட்சம் என்ன நட்சத்திரம்னு தெரிஞ்சுக்கிடணும். அந்த நட்சத்திரத்திற்கும் நீங்க பிறந்த லக்கணாதிபதி, உங்களுடைய லக்கணாதிபதி எங்க நிற்கிறாரு, 5 குடையவர் எங்க இருக்கிறாரு, 9 குடையவர் எந்த நட்சத்திரம், இந்த 3 நட்சத்திரத்தை நீங்க எப்பயுமே மறக்காதீங்க. நீங்கள் ஒரு கோயிலுக்கு போகிறீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய பூர்வ புண்ணியம், பாக்கியஸ்தானாதிபதி, உங்களுடைய லக்கணாதிபதி நின்ற நட்சத்திரங்கள் எந்த கனெக்டிவிட்டி, எந்த நட்சத்திரத்தில் உட்கார்ந்திருக்கிறதோ அந்த கனெக்டிவிட்டிக்குள்ள கோயில்களுக்கு நீங்க போனீங்கன்னா தான் நீங்கள் 100% வெற்றியோடு அங்கிருந்து வர முடியும். இல்லைன்னா எல்லாரும் மாதிரி ஒரு வேடிக்கை பார்த்துட்டு ஒரு சாமியை கும்பிட்டு ஒரு மாலையை போட்டுட்டு வந்தால் அந்த கடவுள் என்ன என்று என்பதை கேட்காது. அவன் என்ன சொல்றான்னா, ஒரு திருமணத்திற்கே வந்து இந்த பொண்ணுக்கு ஆணுக்கு வந்து சம்பந்தம் வருமா, நன்றாக இருப்பார்களா என்று சொல்லி வந்து பொருத்தம் பார்க்கும்போது தெய்வங்களை கும்பிடலாம். அதிகமான பலாபலன்கள் உங்களுக்கு வேண்டும் என்று சொன்னால் உங்களுடைய 3 DNA, அந்த 3 DNAவில் உங்களுக்கு ஏதாவது ஒரு கனெக்டிவிட்டி வேணும். சரி ஐயா, 159 என்பது என்ன சொல்றான்னா என்னது? உயிர்காரகம். உயிர்காரகம். அந்த 159 என்பது உயிர்காரகம் அப்படின்னு சொல்லி உயிர்காரகத்தோடைய சம்பந்தத்தோடு அந்த கோயில் இருந்தது வைங்க. உங்களுடைய 159 கூடிய நின்ற நட்சத்திரத்தோடைய சாராம்சத்தில் அந்த கோவில் இருந்தது என்று அந்த நட்சத்திரம் வந்து ஏதாவது ஒண்ணு டச் ஆச்சுன்னு வைங்களேன், அதனால் உங்களுக்கு பலாபலன் உண்டு. சரி, 159 டச் ஆகலை அப்படின்னா 2 6 10 டச்சா இருக்கான்னு பாருங்க. அப்ப அந்த 2 6 10 உங்களுக்கு ஒரு 2 6 10 கூடியவர்கள் உட்கார்ந்த நட்சத்திரத்தை பாருங்க. அந்த நட்சத்திரம் அந்த கோயிலுக்கு சம்பந்தப்படுதான்னு பாருங்க. உங்கள் பொருளாதாரம் வலிமையாயிரும். உயிர்காரகத்துல வந்து நீங்க வந்து சுகமாக வந்து அவருக்கு கொடுக்கறதுக்கு பலன் இல்லைன்ட்டான். அவர் உயிர்காரகத்துல வந்து அவருக்கு பலன் கொடுக்க முடியாது. ஏன்னா அவர் எந்த ஆதிபத்தியத்தில் உட்கார்ந்திருக்கிறாரோ அந்த ஆதிபத்தியத்துக்கு உண்டான எனர்ஜி தான் வந்து நீங்க உங்ககிட்ட உயிர்காரகத்துல இருந்து உயிர்காரகத்தை கொடுப்பார். இதே 2 6 10 கூடியனுடைய நட்சத்திரங்களுக்கும் அந்த போற கோயிலுக்கு வந்து சம்பந்தம் இருந்தால் உங்களுடைய பொருளாதாரத்தை அவர் வலிமையாக்கி விட்டுருவார். அப்ப அதனாலதான் நான் எல்லாரும் என்ன சொல்றேன், எல்லாரும் கோயிலுக்கு போகலாம். ஏன்னா நமக்கு 1 5 9 2 6 10 3 7 11 4 8 12 இத்தனை நம்மகிட்ட இருக்குது. அப்ப எத்தனை நம்மகிட்ட எத்தனை DNA இருக்குது? 1 5 9 2 6 10 3 7 11 4 8 12. அப்ப என்ன சொல்றான்னா 12 DNA நம்மகிட்ட இருக்கு.
12 டிஎன்ஏல நம்ம கோயிலுக்கு போறதுல ஒரு டிஎன்ஏனாலும் கண்டிப்பா கனெக்டிவிட்டி ஆகும். அது 159 இருந்தால் உயிர்காரகத்தை வலிமைப்படுத்தும். 3 7 11 இருந்தால் சந்ததியை விருத்தியாக்கி விட்டு விடும். 2 6 10 4 8 12 இருந்தால் உங்களுக்கு பொருளாதாரத்தை கொடுத்து அயன சயன போகத்தை, வீடு வீடு வண்டி வாகனம் அயன சயனம் சேமிப்பு எல்லாம் கொடுக்கும். அப்ப அந்த கோவில் ஸ்தாபகம் பண்ணப்பட்டது ஒரு நட்சத்திரம் தான், இல்லைன்னு சொல்ல முடியாது. ஒரு முருகன் கோயில்னா அந்த முருகன் வந்து என்ன சொல்றான்னா வந்து அங்க ஒரு ஸ்தல விருட்சம் இருக்கும், இல்ல அது பிரஸ்தாபம் பண்ணது ஏதோ ஒண்ணு இருக்கும். அங்க ஒரு நட்சத்திரம் தான் ஆக்டிவேஷன்ல இருக்கும். ஆனால் உங்களுக்கு 12 நட்சத்திரங்கள், 12 நட்சத்திரங்கள், 12 டிஎன்ஏக்கள் உங்ககிட்ட இருக்கிறது. 1 5 9 2 6 10 3 7 11 4 8 12, இதெல்லாம் டிஎன்ஏ தான். இந்த டிஎன்ஏவில் ஒரு மனிதன் வர்றான், 159 டிஎன்ஏ உங்ககிட்ட கனெக்டிவிட்டி ஆச்சுன்னா அவன் அன்பா இருப்பான், பாசமா இருப்பான், அளவலாகக்கூடிய தன்மையில இருப்பான். அவனுடைய டிஎன்ஏவுக்கும் நம்மளுடைய டிஎன்ஏக்கு 2 6 10 தொடர்பு ஏற்பட்டது என்று சொன்னால், ஏதாவது வந்து ஐயா எனக்கு இந்த வேலையை செஞ்சு விடுங்க காசு கொடுத்துறேன்னு சொல்லுவான். 3 7 11 அப்படின்னு சொல்லி வந்தது என்று சொன்னால் நம்மளுடைய விருத்திக்கு அவன் வந்து கொஞ்சம் துணையாக இருப்பான். 4 8 12 இருந்தால் 4ஆம் இடம் என்பது என்ன சொன்னால் குடும்பம், 8ஆம் இடம் என்பது என்ன சொன்னா வந்து ஆயுள், 12ஆம் இடம் என்பது சேமிப்பு. இந்த விதத்திற்கு அவனுடைய நட்சத்திரங்கள் வந்து நமக்கு வந்து அவனுடைய 4 8 12 ஏதோ 12 12க்குள்ள ஏதாவது ஒண்ணு இருந்தா எதன் மூலமாக அவன் வந்து என்ன சொல்றான், அவனுடைய டிஎன்ஏக்கள் எல்லாம் நம்ம குறிச்சு வைக்கணும். வந்தா அவனால் நமக்கு எந்த விதத்தில் லாபம் இருக்கிறது, படக்குன்னு வருவாங்க. இதுல மெயினான சப்ஜெக்ட் என்ன சொன்னா 1 5 9 கிரகங்கள் நின்ற பாயிண்ட் வந்து மிக மிக முக்கியம். 2 6 10 டிஎன்ஏக்கள் பொருளாதார வலிமையை கொடுக்கும். 3 7 11 என்ன சொல்றான்னா வந்து இதை கொடுக்கும், விருத்தியை கொடுக்கும். 4 8 12 பூரண திருப்தியை கொடுக்கும். 4 8 12 தான் பூரண திருப்தி. காலையில சுகமான உடம்பு இருந்தா சந்தோஷம். 8ஆம் இடம் என்பது சந்தோஷமான உறவு இருந்தா சந்தோஷம். 12ஆம் இடம் என்பது ஒரு நல்ல திருப்தியான வாழ்க்கை அனுபவிப்பு. 12ஆம் இடம் என்பது அயனசயன போக்கு, தூக்கம் நல்லா இருந்தா அதான் பரிபூரணம். வயிறு நல்லா இருக்கணும், சுகம் நல்லா இருக்கணும், தூக்கம் நல்லா இருக்கணும், இதுதான் பரிபூரணம். அப்பதான் மோட்சம்னு சொன்ன. மோட்சம்னா என்னது? நல்ல முடிவுரை, ஹாப்பி ஹாப்பி, அந்த ஹாப்பி தான், அதுதான் அங்க முக்கியம். அப்ப அந்த ஹாப்பி இல்லாத நைட்டு வந்து நான் தூக்கம் இல்லைன்னா புரண்டு புரண்டு படுத்தோம்னா 12ஆம் இடம் சரியில்லைன்னு தானே அர்த்தம். அப்ப நல்லா தூங்கி வந்து ஒரு ராத்திரி ஒரு தடவை கூட எந்திக்கல, விடிய காலம் முடிச்சு பார்த்தா 5 மணின்னு சொல்லுவான் பார்த்தா, அதான் நல்லா தூக்கம்.
அப்ப நாம் எப்பயுமே முதல்ல 12 டிஎன்ஏக்களை கொடுக்கும். 12 1 5 9 அப்படின்னு லக்கணாதிபதி 5 குடையவர் 9 குடையவர் நின்ற நட்சத்திரங்களை குறிச்சுக்கிடுங்க. 2 6 10, 2 குடையவன் நின்ற நட்சத்திரம், 6 குடையவன் நின்ற நட்சத்திரம், அதற்கடுத்து 10 குடையவன் நின்ற நட்சத்திரத்தை குறிச்சு வச்சுக்கிடுங்க. அதற்கடுத்து வந்து என்ன சொல்றான்னா 3 குடையவன் நின்ற நட்சத்திரம், 7 குடையவன் நின்ற நட்சத்திரம், 11 குடையவன் நின்ற நட்சத்திரத்தை குறிச்சு வச்சுக்கிடுங்க. அதே சமயத்துல 4 குடையவன் நின்ற நட்சத்திரம், 8 குடையவன் நின்ற நட்சத்திரம், 12 குடையவன் நின்ற நட்சத்திரத்தை குறிச்சு. இதுதான் அவங்க 12 DNA. அப்ப ஒரு இடத்துக்கு போறோம், அந்த கோவிலுடைய ஸ்தலம் வரலாறுகளை படியுங்கள். உங்களுக்கு அடிக்கடி போக தோணுது. இப்ப நான் வந்து வல்லநாடு ஜீவ சமாதிக்கு வந்து மாசம் மாசம் பூசத்துக்கு போவேன். இப்போ இந்த மாசத்துல புரட்டாசியில வந்து 2 பூசம் வந்துச்சு. என்ன வேலை கிடந்தாலும் அங்க போய் வந்து நிம்மதியாக சாமி கும்பிட்டு நல்லா சாப்பிட்டுட்டு நிதானமா வருவேன். ஏன் எனக்கு அந்த ஈர்ப்பு சக்தி வந்தது என்று சொன்னால், அந்த சாமி அடங்குனது பூச நட்சத்திரம். எனக்கு அனுசத்தில் ஒரு கிரகம் இருக்கிறது, அனுசத்தில் ஒரு சனியோடைய நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருக்கிறது. அப்ப அங்க எனக்கு ஈர்ப்பு சக்தி இருக்கும். நான் அங்க போனதுல இருந்து எனக்கு வந்து என்ன சொல்லலாம்னா வந்து பெரிய வெற்றிகள் கிடைச்சது. அதனாலதான் நான் போனேன், சும்மா போகல, காரியம் இல்லாமல் நான் போக முடியாது. அப்ப ஏன் மற்ற இடங்களுக்கெல்லாம் திருப்பதிக்கு வருஷம் ஒரு தடவை போறேன், அங்க உத்திரட்டாதி நட்சத்திரம் இருக்கு. அப்ப உத்திரட்டாதி நட்சத்திரம் வந்து நமக்கு வந்து ஒரு டிஎன்ஏவாக இருக்கு. சனியோடைய நட்சத்திரம் ஒரு டிஎன்ஏவாக இருக்கிறதுனால அனுசத்தில் ஒரு கிரகம் உட்கார்ந்துருந்தா உத்திரட்டாதியை வேலை செய்யும், பூசமும் வேலை செய்யும். அப்ப திருப்பதிக்கு போனா அங்க போயிட்டு வந்த பிறகு ஒரு நன்மை நடக்கும். காரியம் இல்லாமல் எதுவுமே வந்து ஒரு இடத்துக்கு போக முடியாது. ஒரு ஈர்ப்பு சக்தி கிடைக்கிறது என்று சொன்னால் நம்மளுடைய நட்சத்திரங்களுக்கும் அந்த தெய்வங்களை உருவாக்கிய இடத்திற்கும் ஒரு பெரிய சம்பந்தம் இருந்தால் நீங்கள் போக போக வளர்ச்சியை கொடுத்து கொண்டே இருக்கும். நீங்க அப்படி இல்லைன்னா வந்து என்ன சொல்றேன்னா விரக்தி அடைஞ்சிருவீங்க, விரக்தி அடைஞ்சிருவீங்க. நீங்க போயிட்டு எல்லாம் நிறைய செய்வீங்க, ஆசைப்பட்டு செய்வீங்க, ஆனால் எதுவுமே நடக்காது. அப்ப நீங்க சிந்தனை பண்ணி பாருங்க, நீங்க எதுக்காக போனீங்களோ அது நடக்காது, எதுக்காக போகலையோ அது நடக்கும். அந்த 12க்குள்ள எந்த கனெக்டிவிட்டி இருக்குன்னு பாருங்க, அந்த 12க்குள்ள என்ன கனெக்டிவிட்டி இருக்குன்னு பாருங்க, அதுதான் உங்களுடைய வாழ்க்கை. அப்ப நம்ம வந்து என்ன சொல்லணும், நம்மளுடைய 12 டிஎன்ஏக்களுடைய கணிதத்தை எடுத்துக்கொண்டு என்னென்ன நட்சத்திரத்தில் லக்கணாதிபதி என்ற நட்சத்திரம் 2 குடையவர், 3 குடையவர், 4 குடையவர் எல்லாம் வரிசையை போட்டு எடுத்துக்கலாம். எடுத்துட்டு நாம எந்த கோவிலுக்கு அதிகமாக ஆர்வம் காட்டுகிறோமோ அந்த கோவிலுடைய ஸ்தல விருட்சம் அல்லது அந்த கோவில் பிரஸ்தாபம் பண்ணியிருக்கக்கூடிய அந்த தெய்வத்தோடைய நட்சத்திரம், உருவாக்கப்பட்ட நட்சத்திரம், அந்த நட்சத்திரங்கள் வந்து இந்த 12க்குள்ள எதுக்கு சம்பந்தப்படுதோ அந்த ஒரு 3 கட்டங்கள் உங்களுக்கு ஜாம் ஜாம்னு வேலை செய்யும். நீங்கள் கரெக்டாக அந்த நட்சத்திரத்துல போனாலுமே வந்து என்ன சொல்றோம் 100% வேலை செய்யும். நீங்கள் என்ன சொல்லணும், வெற்றி கொடியை நாட்டலாம். இதுதான் உண்மையான ஆன்மீக வழிபாடு. சும்மா போய் வந்து என்ன சொல்றேன், நானும் கூட்டத்தோட வந்து கோயந்த நாளா என்ன சொன்னேன், திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு வந்து என்ன சொல்றேன்னா ரொம்ப நாளா போகவே இல்லை, ரொம்ப நாளா போகல. எங்க இதுல வந்து ஒரு 65-70 கிலோமீட்டர் தான். ஏன் போகலைன்னா குருவோடைய நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய நட்சத்திரத்துல எந்த கிரகமே இல்லை. லக்கணாதிபதி இருக்காரு. லக்கணாதிபதி என்பது உயிர்காரகம். ஆனால் ஒரு மனிதனுக்கு அந்த பூரட்டாதி, விசாகம், புனர்பூசத்தில் ஏதாவது ஒரு கிரகம் இருந்து நாம் வந்து என்ன சொன்னா அங்க போனோம்னா நமக்கு வந்து ஈர்ப்பு சக்தியை கொடுக்கும். இல்லைன்னா என்னத்த போக என்னத்த போக அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான் வரும். அதனால இது ஏன் உண்மையை சொல்றேன்னா, நீங்கள் வந்து போராடி தோற்பதை விட தெரிஞ்சு எந்த இடத்துக்கு நமக்கு போனோம், ஒரு கோயிலுக்கு போகணும்னு நினைக்கிறீங்க, அந்த கோவிலுடைய விருட்சம் என்ன நட்சத்திரம்னு பாருங்க. அங்க விருட்சம் இருக்கணும். விருட்சம் இல்லாம போய் என்ன செய்ய? அல்லது அந்த சாமி என்ன நட்சத்திரம்? ஐயப்பன் கோயிலுக்கு போனீங்கன்னா உத்தர நட்சத்திரம். அப்ப அந்த உத்தர நட்சத்திரம் அப்படின்னு சொல்லி வரும்போது நாம வந்து என்ன சொன்னோம்னா, நம்மளுடைய டிஎன்ஏக்களில் ஏதாவது ஒரு டிஎன்ஏ உத்தர நட்சத்திரத்தோடு சம்பந்தப்படுகிறதா அப்படின்னு நீங்க பார்க்கணும். பார்த்தீர்கள் என்று சொன்னால் உத்தர நட்சத்திரம்னா உத்தரம், உத்தராடம், கார்த்திகை, இந்த 3 நட்சத்திரத்துல எந்த கிரகம் இருந்தாலும் உத்தர நட்சத்திரம் வேலை செய்யும். அப்ப அப்படி போறவர்கள் தான் பல அந்த ஐயப்பன் கோயிலுக்கு வருஷம் வருஷம் மாலை போட்டுருவான். காரணம் இல்லாமல் இருமுடி கட்ட முடியாது, இருமுடி கட்ட முடியாது. எனக்கு சூரியனுடைய நட்சத்திரத்துல வந்து என்ன சொல்றான்னா வந்து கிரகம் கிடையாது, நான் ஐயப்பன் கோயிலுக்கு போனதே கிடையாது. எப்படி இதெல்லாம் இப்படித்தான், இதுல மாத்தெல்லாம் முடியாது, மாற்றெல்லாம் முடியாது. அதனால தயவு செய்து போராட்டமான வாழ்க்கை ஒரு மனிதனுக்கு இருக்கக்கூடாது, போராட்டமான வாழ்க்கை இருக்கக்கூடாது என்று சொன்னால் அந்த கோவிலுடைய நட்சத்திரம் நம்மளுடைய 12 டிஎன்ஏக்களுடைய நட்சத்திரம். 1 5 9 3 7 11 உயிர்காரகம் வளர்ச்சி.
2 6 10 4 8 வந்து 4 8 12 பணம் பிளஸ் பூரண திருப்தி, இவ்வளவுதான் ஜோதிடம். இதை நீங்கள் தெரிந்து கொண்டீர்கள் என்று சொன்னால் எந்த கோயிலுக்கு போகிறீர்களோ அந்த கோவிலுடைய நட்சத்திரம் அது எப்படி ஸ்தாபகம் பண்ணப்பட்டது அப்படின்னா நீங்கள் வந்து என்ன சொல்றான்னா தாராளமாக இந்த 12க்குள்ள ஒண்ணு இருந்ததுன்னா நீங்க போகலாம். ஏதாவது ஒரு கட்டம் விருத்தி ஆகிக்கொண்டே வரும். 12 நட்சத்திரங்களில் வந்து என்ன சொல்றான்னா அந்த சம்மந்தப்படவில்லை என்று சொன்னால் நீங்க போய் வேஸ்ட் தான், ஒன்றும் பண்ண முடியாது. அதனால அது நடைமுறைக்கு சாத்தியமும் ஆகாது. இப்படித்தான் ஆதி காலத்தில் வந்து நமக்கு ஜோதிடம் வந்து சொல்லி கொடுக்கப்பட்டுள்ளது. பராசர முனிவருடைய உண்மையான கண்டன்ஸே இதுதான். சும்மா யாரோடும் யாரும் சேர முடியாது, யாரோடு யாரும் டீ வாங்கி குடிக்க முடியாது. அந்த பிராப்த கர்மா நம்மளுடைய ஜாதகத்திலும் அவருடைய ஜாதகத்திலும் கனெக்டிவிட்டி ஆனால்தான் நீங்கள் வந்து காலமெல்லாம் வந்து என்ன சொன்னா அந்த உறவு நிலைக்கும். சில உறவுகள் நிலைக்காமல் போனதற்கு காரணம் அந்த கனெக்டிவிட்டி இல்லாத ஒரு சூழ்நிலை வந்துவிட்டது என்று சொன்னால் என்னதான் நீங்க வந்து என்ன சொன்னா வந்து கொஞ்சி கொஞ்சி கொலாவினாலும் அது விழலுக்கு இறைத்த நீராக போய்விடும் என்று சாஸ்திரம் சொல்கிறது. இன்றிலிருந்து உங்களுடைய 12 டிஎன்ஏக்களை குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். டிஎன்ஏ உங்களுடைய லக்கணாதிபதி நின்ற நட்சத்திரம் 2 குடையவர், 3 குடையவர், 4 குடையவர், 5 குடையவர், 6 குடையவர், 7 8 9 10 10 11 12 குடையவர் நின்ற நட்சத்திரங்களை அப்ப 1 5 9 குறிங்க முதல்ல, 2 6 10 குறிங்க, 3 7 11 குறிங்க, 4 8 12 குறிங்க. குறித்து வைத்து கொண்டு கரெக்டாக குறித்து வச்சுக்கணும். அப்ப 12 நட்சத்திரம் வந்துடும். 12 நட்சத்திரம் வந்துடும். அதற்கு பிறகு நம்ம எந்த கோவிலுக்கு போனால் எது நமக்கு விருத்தி வேணுமோ அந்த கோவிலுக்கும், இப்ப பணம் தான் எல்லாத்துக்கும் பிரச்சனை. அப்ப 2 6 10 இருக்கு இல்லையா? 2 குடையவன் எங்க, 2 குடையவன் எங்க உட்காந்துருக்கான், 6 குடையவன் எங்க உட்காந்துருக்கான், 10 குடையவன் எங்க உட்காந்துருக்கான்னா அந்த நட்சத்திரங்கள் பார்த்து அந்த நட்சத்திரங்களில் பிரஸ்தாபம் பண்ணப்பட்டுள்ள கோவில்கள் அல்லது ஜீவ சமாதிகளை நீங்கள் வழிபாடு செய்தீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக பெரு வெற்றி அடையலாம் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. பரிசித்து பாருங்கள், வெற்றி பெறுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு ஆதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம் சொல்லுங்க.
வணக்கம் சொல்லுடா.
வணக்கம், வணக்கம் சொல்லுங்க.
ஆ.
Very good, all is well.
ah.
அவ்வளோதான்.